திருவலிதாயம்.
Welcome to today's presentation.
இறைவன் Valleeswarar, வலிதாயநாதர், இறைவி Jagadambal தாயம்மை. திருத்தலமரம் பாதிரி. இது பூக்கும் காய்க்காது. வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் வர்ணங்களில் தனித்தனியே பூக்கும் மரங்களும் உள்ளன.
This slide doesn't contain enough information.
பாடலம் என்பதும் பாதிரியே. தீர்த்தம் Bharadwaja தீர்த்தம். வழிபட்டோர் பரத்வாஜர், இராமர், Anjaneyar, Suriyan, Chandran, வலியன் முதலானோர்.
That's why we're moving to the next slide.
Bharadwaja முனிவர் கருங்குருவியாக சாபம் பெற்று அச்சாபம் நீங்க இத்தலத்திற்கு வந்து இறைவனை பூசித்து சாபம் நீங்க பெற்றார் என்பது தலவரலாறு.
This slide doesn't contain enough information.
இத்திருத்தலத்து இறைவனை ஆண்டளப்போன் என்று போற்றப்பெறும் வியாழ பகவான் பூசித்து அருள் பெற்றார் என்பர். Arunagirinathar, Vallalar பாடிய பாடல்கள் இத்தலத்திற்கு உள்ளன.
That's why we're moving to the next slide.
இத்திருத்தல புராணத்தில் வலிதாயநாதரை மையமாக வைத்து பிற தலங்களைச் சுற்றிலும் இருப்பதாகக் கொண்டு சேத்திரமாலைச் சருக்கம் பாடப்பெற்றுள்ளமை அறிந்து இன்புறலாம். திருஞான Sambandar பாடிய திருத்தலம்.
This slide doesn't contain enough information.
பதிகப் பாடல்கள் தோறும் பலன்கள் சொல்லியுள்ள திருப்பதிகம் இது. அடியார் மேல் அடையா மற்ற இடர் நோயே வினை தீரும் நலமாமே வலிதாயம் உடலில் இலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ உள்ள துயர் போமே முதலான தொடர்கள் அடியார்கள் அடையும் பேற்றினை குறிப்பனவாம்.
That's why we're moving to the next slide.
பெண் குரங்கு மந்தி, ஆண் குரங்கு கடுவன் இரண்டும் வலிதாயத்து பெருமானை வணங்குவதாக பாடுகிறார் திருஞான சம்பந்தர். வலிதாயத்து பெருமானை நினைந்தால் உய்யலாம், நலம் பெருகும். இத்திருப்பதிகத்தை இசைப்போர் குளிர்வானத்து இருப்பர் என்பது பதிகப்பலன். திருஞான சம்பந்தர் தேவாரம் பத்தரோடு எனத் தொடங்கும் திருப்பதிகம். பண் நட்டபாடை.
பத்தரோடு பலரும் பொலியம்.